ருத்ர தாண்டமாடிய ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள். ஸோ நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இப்போது ருத்ராஜ் மிகப்பெரிய ஒரு சகாப்தமே படைச்சிருக்காரு. இவர் அடித்த அடியை பார்த்து இப்போது ஒட்டுமொத்தமாக ஜிம்பாப்வே அணி அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சொல்லப்போனால் இவருக்கு எப்படி பவுலிங் போடுறது அப்படிங்கிறது அவங்களால கணிக்க முடியல. அந்த அளவுக்கு எந்த பவுலர் எந்த பாலை வீசினாலும் ருத்ராஜ் கெய்க்வாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்க வந்திருக்கேன். ஸோ அடித்து இன்னைக்கு கண்டிப்பாக நான் விட்டு போன அந்த அரை சதத்தை இன்னைக்கு முழு சதமாக கன்வெர்ட் பண்ணிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டே படைக்க பார்த்துருக்காரு. சொல்லப்போனால் இன்னைக்கு அவர் அவருடைய இரட்டை சதத்தை கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அவர் இரட்டை சதத்தை கடக்க போன நேரத்தில் தான் அவரு அவுட் ஆயிருக்காரு. இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச்க்கான மிக முக்கியமான பயிற்சி ஆட்டம் இது. ஸோ ஏற்கனவே இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் மூணு மேட்ச் முடிஞ்சிருக்கு. அதில் மூணில் இந்தியா ரெண்டு ஜெயிச்சிருக்காங்க, ஒன்று ஜிம்பாப்வே ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நாலாவது மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த மேட்சுடைய இறுதி பாயிண்ட் அமைய போகுது. ஜிம்பாப்வே ஜெயிச்சாங்க அப்படின்னா தொடர்ந்து அடுத்த மேட்ச் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்தியா இப்போது அதற்கு வாய்ப்பே தராமல் ஒட்டுமொத்தமாக ஜிம்பாப்வே அணியை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த மேட்ச்சில் கலந்துட்டு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே சரவடியாக வெடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் மட்டுமே எழுபது பால்களை பிடிச்சிருக்காரு. இந்த எழுபது பால்களை அவர் நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன்கள் அடித்து அவுட் ஆயிருக்காரு. சொல்லப்போனால் இன்னைக்கு அவருடைய ரெட்டை சதத்தை அவர் கடந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாரு. இதில் பதினஞ்சு சிக்ஸும் இருபத்தி ரெண்டு ஃபோரும் அடிச்சிருக்காரு. ஸோ வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி தரணும். ஏன்னா எவ்வளவோ அவங்களும் ட்ரை பண்ணாங்க ருத்ராஜ் கெய்க்வாட்டை அவுட் ஆக்கிறதுக்கு. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் யார்கிட்டையுமே கட்டுப்படுறதாகவும் இல்லை, யார்கிட்டையும் அடங்குறதாகவும் தெரில. எந்த பால் போட்டாலும் நான் இன்னைக்கு அடித்து துவம்சம் பண்ணிட்டு தான் இந்த இடத்த விட்டு போவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. ஜிம்பாப்வே அணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐந்து பவுலர்கள் வந்து இன்னைக்கு பவுலிங் வீசியிருக்காங்க. சொல்லப்போனால் ராசாவுடைய ஓவர்லாம் வேற லெவல் பண்ணிட்டாரு. ராசாவை இன்னைக்கு போயிட்டு வா ராசா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவரை அழுவ விட்டு வீட்டுக்கு அமைச்சிருக்காரு. இந்தியா மட்டுமே இன்னைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி ஓரு ரன்கள் அடிச்சிருக்காங்க. இதில் ருதுராஜ் கெய்க்வாட் மட்டும் இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சு மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தையே படைச்சிருக்காரு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு கொடூரமான பேட்டிங் ருதுராஜ் கெய்க்வாட் தொடர்ந்து ப்ளே பண்ணார் அப்படின்னா இந்தியாவை எந்த அணி எதிர்த்தாலும் கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ருத்ராஜ் ஆடிய ருத்ர தாண்டவம் ஒரு சாட்சி அமைஞ்சிருக்கு.